தாழ்மையின் சின்னமாய் அவதரித்த நம்முடைய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நம்ம யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலேருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது போர் சேவகரும் ஆயிரம் போர் சேவகர்களுக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அவரை அன்னா என்பவரிடத்துல கொண்டு போனார்கள். அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாயிருந்தான். ஜனங்களுக்காக ஒரே மனுஷன் சாகிறது நலமாயிருக்கும் என்று யூதருக்கு ஆலோசனை சொன்னவன் இந்த காய்பாவே. சீமோன் பேதுருவும் வேறொரு சீஷனும் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அந்த சீஷன் பிரதான ஆசாரியனுக்கு அறிமுகமானவனாய் இருந்ததினால் இயேசுடனே கூட பிரதான ஆசாரியனுடைய அரமனைக்குள் பிரவேசித்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வார்த்தைகளில் நம்ம என்ன இன்னைக்கு கற்றுக்கொள்கிறோம்? ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. இப்போ நம்ம படித்த இந்த பனிரெண்டாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து அவர் என்ன செய்தார்? கட்டப்பட்டார். இதுவரைக்கும் அவர் அந்த பூமியில் வாழ்ந்த முப்பத்தி மூன்றரை வருடங்களில் ஒருவனும் அவர் மேலே கை போட முடியவில்லை, அவரை தொட முடியலை. முழுக்க முழுக்க ஆவியான பிதாவினுடைய பாதுகாப்பு அவருக்கு இருந்துச்சு. இப்போ ஏன் பிதா அவரை கட்டுறதுக்கு அனுமதித்தார்? ஏன்னா பிதாவின் வேளை வந்தது. பிதா எதற்காக இயேசுவை இந்த பூமியில் அனுப்பினாரோ அந்த நோக்கமும் சித்தமும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் இயேசு கட்டப்பட வேண்டும், நமக்காக மரிக்க வேண்டும். ஸோ அப்போ பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக இயேசு தன்னை கட்டப்பட அர்ப்பணித்தார். இது எதை குறிக்கிறது? தாழ்மை, தன்னை தாழ்மைப்படுத்தினார். தேவகுமாரனாக இருந்தாலும் மனுஷங்க கட்டுகிற கட்டப்படுவதை, மனுஷர்களால் கட்டப்படுவதை அவர் என்ன பண்ணார்? அவர் விட்டு கொடுத்தார், அங்கீகரித்தார், பொறுமையாக இருந்தார். கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் கூட நாம் தேவனுடைய பாதுகாப்பு நம்ம மேலே இருக்கும். ஆனால் சில சூழ்நிலைகளில் ஆண்டவர் அனுமதிக்கும் போது நாம் நம்மை தாழ்த்துகிறதற்கு, நம்மை விட்டு கொடுக்கிறதற்கு, பொறுமையாக இருக்கிறதற்கு, சகிக்கிறதற்கு நாம் என்ன செய்ய வேணும்? கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த வசனத்தில் பார்த்தோன்னா இயேசு கிறிஸ்து இந்த இயேசு கிறிஸ்துவை கட்டி அண்ணா கிட்ட கொண்டு போகிறாங்க. அந்த அண்ணா அண்ணா என்பவன் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் பெருசாக ஒரு பெருசாக எந்த ஒரு ரோலும் அவன் எடுக்கவில்லை.
அப்போது அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அண்ணாக்கு அப்புறமா தான் அந்த காய்பா காய்பா என்பவன் தான் அவன் பிரதான ஆசாரியனாக இருந்தான். அவன் அவன் தான் இந்த ஒரு யோசனையை அவன் யூதர்களுக்கு சொன்னான். என்ன யோசனை? ஒரே மனுஷன் எல்லாருக்குடைய பாவங்களுக்காகவும் மரிக்க வேண்டும் என்ற யோசனையை அவன் சொன்னான். இப்போ இயேசு கிறிஸ்துவை கட்டப்ப கட்டுவதற்கும் அவர் அவர் கட்டப்படுவதற்கும் நமக்காக மரிப்பதற்கும் ஒரு ஆரம்பத்தை பண்ணி வைத்தவன் தான் இந்த காய்பா. அவன் அவன் அப்படி சொன்னாலும் யோசனை சொன்னாலும் அது தேவனே அவனுக்கு அந்த யோசனையை கொடுத்து அதை அப்படி சொல்ல வைத்திருக்கிறார். ஏன்னா முழுக்க முழுக்க பிதாவினுடைய ஆளுகைக்குள்ளாக இயேசு இருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வசனத்தில் பார்க்கிறோம், இயேசுவை பின்பற்றி கொண்டு பேதுரு தொடர்ந்து வருகிறான். வரும்பொழுது அந்த பிரதான ஆசாரியனுடைய அந்த அரண்மனைக்குள்ள பிரவேசிக்கும் பொழுது பிரவேசிக்க அவன் அவன் அங்கே வெளியே நிற்கிறான். கர்த்தர் அவனுக்கு வழியை உண்டு பண்ணி அவன் உள்ளே போகும்போடி போகும்போபடி அவர் உதவி செய்கிறார். ஏன்னா அந்த இடத்துல தான் அவன் இயேசுவை மறுதலிக்கிறான். இப்போ இந்த வசனங்களிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தைகள் என்ன, காரியங்கள் என்ன? இயேசு கிறிஸ்துனுடைய தாழ்மையான குணமோ இயேசு கிறிஸ்துனுடைய கீழ்ப்படிதல். இயேசு கிறிஸ்து தன்னை அர்ப்பணித்தார். சில வேளைகளை நம்மளால் அந்த சப்மிட் பண்ண முடியல, கீழ்ப்படிய முடியலை. நமக்கு மேலே கர்த்தர் வச்சிருக்கிற அந்த அதிகாரத்துக்கு நம்மால் கீழ்ப்படிய முடியாமல் நம்ம என்ன செய்கிறோம், தவிக்கிறோம். அதனால தான் கர்த்தருடைய திட்டம் நம்ம வாழ்க்கையில் நிறைவேற முடியாமல் அது தாமதமாயும் ஆகிறது. இதுபோல ஆண்டவர் சில வேளைகளில் நம்மை ஒரு மனுஷனுடைய அதிகாரத்துக்கு கீழாக நம்மை வைக்கிறார். அந்த அன்னா காய்பா அவங்களிடத்துல இயேசு கட்டப்பட்டு கொண்டு போகப்பட்டார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம நம்ம சூழ்நிலைகளில் கட்டப்பட்டு காரணங்கள் சில இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய ஆளுகையை அவர் இருக்கார், நம்முடைய வாழ்க்கையில் அவர் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார் என்பதை நம்ம ஒருபோதும் நம்ம மறந்துவிடக்கூடாது. அப்போ அந்த ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும்போது அது என்ன செய்யும்னா நமக்கு விசுவாசத்தை இன்னும் அதிகரிக்கும்படி உதவி செய்யும். விசுவாச பயணத்தில் நாம் தொடர்ந்து ஓட, உற்சாகத்தோடு கூட ஓட, செயல்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அது மாத்திரம் இல்லை பாருங்க, இந்த பேதுரு அவன் பிரதான ஆசாரியனுடைய அவன் அரண்மனைக்குள்ளாக பிரவேசிக்கும் போது அவன் இயேசு அவன் ஆல்ரெடி எச்சரித்தும் கூட அவன் அவன் ஒரு ப்ரிப்பேர்டாக அவன் இல்லை. அதனால சில சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. அதுவும் தேவனுடைய திட்டத்தின்படியாய் தான் பேதுரு சந்தித்தார் என்பதை பார்க்கிறோம். ஸோ நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு கற்றுக்கொண்ட இந்த பாடத்தின்படியாக நம்ம வாழுகிறதற்கு ஆண்டவர்கிட்ட நம்ம ஒத்தாசை கேட்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை போல நாங்கள் அப்பா தாழ்மையிலும் கீழ்ப்படிதலிலும் எங்கள் சொந்த வாழ்க்கையிலும் உம்மை பின்பற்ற கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும்.
தெய்வீக ஆளுகை தன்மையில நாங்கள் ஆண்டவரை இணைந்து செயல்பட, நீ உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய், உம்முடைய ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். பேதுருவை போல ஆண்டவரே நாங்கள் அப்பா விசுவாசத்தை விட்டு நழுவி போகாத படிக்கு உறுதியாய் நிற்கத்தக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஒருபோதும் உலகத்தோடு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு தேவனுடைய நன்மையும் பிரியமான சித்தம் என்ன என்பதை கண்டுபிடிக்க கர்த்தர் நீர் கிருபை தாரும். கர்த்தர் நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே. நம்முடைய ஆளுகைக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். துதிகன மகிமையாவுமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.